ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை கூட்டு. இது ரொம்ப சிம்பிளான கூட்டுங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போது சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும், டிரான்ஸ்பரண்ட் ஆகட்டும். வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ தக்காளி நான் சும்மா ரஃபாக நம்ம சாப் பண்ணிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி. இது ஓரளவு வெந்தாச்சு, போதும், லைட்டாக வெந்தால் போதும். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை நான் வந்து தண்ணியில் கழுவிட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன் அரை மணி நேரம். இதை இது கூட ஆட் பண்ணிட்டு நம்ம இதில் குக்கரில் சாப்பாடு வைக்கும்போது அதுக்கு மேலே 2 விசில் போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயே நம்ம இந்த தட்டையும் வச்சு 2 விசில் இல்லாட்டி 3 விசில் போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். மஞ்சள் பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க கூட்டுக்கு வேண்டியது. இப்போ இது நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கீரையை போட்டு நல்லா ஒரு 2 கொதி வர்ற வரைக்கும் அதில் இப்போ அடுப்பு மேலே வைக்க போகிறோம். கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதில் அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரை போட்டிங்கன்னா கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கைப்பிடியோ 3 கைப்பிடியோ போடலாம். கீரையை போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக் பண்ணலாம். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்ட வேண்டியது தான். கீரை நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகா தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதான், கூட்டு ரெடி. சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.